ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும்போது அந்தந்த சந்திரன் எங்கே இருக்குதோ அதை தான் ராசின்னு சொல்கிறோம். சூரியன் எங்கே இருக்கோ அதுதான் லக்னம்னு சொல்கிறோம். அதே மாதிரி கிழமை நம்மளுடைய சம்மந்தப்பட்டது. அதாவது ஒவ்வொரு மா மாதத்துக்கு நாலு தடவை வர்ற கிழமையில் வந்து எந்த கிழமையில் பிறந்தால் அது வந்து குழந்தைங்களுக்கு இந்த என்ன குணாதிசயத்தோடு இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மையிலே அந்த கிழமைகளோட அதாவது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு மாதத்துக்கு நாலு தடவை திங்கக்கிழமை வரும், நாலு தடவை செவ்வாய்க்கிழமை வரும். அதனால் கிழமை வந்து குழந்தைங்களுடைய குணத்தோடு ரொம்பவும் சம்மந்தப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம வந்து வாரம் வாரம் அதை அனுபவிக்கிறது. அதனால் ஒவ்வொரு குழந்தையும் எந்த இதோட திங்க என்ன கிழமையில் பிறந்தால் என்னென்ன குணாதிசயத்தோடு இருப்பாங்க. அதுவும் திங்கக்கிழமை பெண் குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும், ஆண் குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திங்கக்கிழமைங்கிறது வந்து சந்திரனோட சம்மந்தப்பட்டது. அதாவது ஒவ்வொரு க கிழமைக்கும் ஒவ்வொரு ராசி, அதாவது நவகிரகத்தில் ஒவ்வொரு இது ஆதிக்கம் செலுத்தும். அதில் திங்கக்கிழமையில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, என்ன குணாதிசயத்தோடு இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திங்கக்கிழமை பிறக்கிற ஆண் குழந்தை வந்து ஒரு நகைச்சுவையாக, அதாவது எதையுமே ஈஸியாக எடுத்துக்கிற குழந்தையா இருப்பாங்க. பேச்சாற்றல் நல்லா இருக்கும். அதாவது திங்கக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு வந்து பேச்சாற்றல் நல்லா இதுவாக இருக்கும். அதாவது மற்றவர்களை வந்து எளிதில் கவர், அதாவது எந்த ஒரு காரியம் கொடுத்தாலும் அதை வந்து வெற்றியோடு செஞ்சுட்டு வருவாங்க. ஏன்னா நகைச்சுவையும் இருக்கும், பேச்சாற்றல் இருக்கும், மற்றவரை வந்து எளிதில் கவரக்கூடிய ஆற்றல் படைத்தவங்களாக ஆண் குழந்தைகள் இருப்பாங்க திங்கக்கிழமை பிறக்கிறவங்க. வந்து திங்கக்கிழமை வந்து சந்திரனோட சம்மந்தப்பட்டது. அதனால் உங்களுக்கு வந்து பேசுகிறதும் நகைச்சுவையாக இருக்கும். பேச்சாற்றல், அதாவது நல்லா கணீர்னு பேசுகிறது, ஒரு திறமையோடு பேசுகிறது, அது மாதிரி குணாதிசயத்தோடு இருப்பாங்க. ஏ யாருமே ஒரு காரியம் சாதிக்கணும்னா மற்றவங்களை எளிதில் கவரணும், அந்த மாதிரி கவரக்கூடிய தன்மை உடையவராகவும் இருப்பாங்க. அதாவது ஆண் குழந்தைகள். அடுத்தது பெண் குழந்தைகள் எப்படின்னா திங்கக்கிழமை பிறக்கிற பெண் குழந்தைகள் அழகும் சொல் வன்மையும், அதாவது எது சொன்னாலும் உண்மையே பேசுகிறது, அழகும் நிறைஞ்சிருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து அழகானவர். அது மாதிரி அழகாக குழந்தைகள், எந்த பெண் குழந்தைகள் பிறக்குதோ அது அழகாக இருக்கும், சொல் வன்மையும் இருக்கும். அதாவது எல்லாரோடையும் விசுவாசமாக, அதாவது எல்லாரோடையும் அன்பாக பழகுறவங்க, இது மாதிரி திகழ்வாங்க அந்த அந்த பெண் பிள்ளைகள். பெண் பிள்ளைக்கு வந்து திங்கக்கிழமை பிறக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம். திங்கக்கிழமை பிறக்கிறது ஆண் குழந்தையை விட பெண் குழந்தை வந்து திங்கக்கிழமை பிறக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரும். அவங்க தாய் தந்தையருக்கு, ஏன்னா சந்திரனை அடிப்படையாக கொண்டது, தாய் தந்தையருக்கு நல்ல செல்வாக்கும் சொல்வாக்கும் எல்லாமே அந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்க அப்பா அம்மாவுக்கு கிடைக்கும். ஏன்னா சந்திரன் வந்து அந்த தன்மையுடையவர்.